அனைவருக்கும் வணக்கம். கன்னிராசிக்காரர்களுக்கு செவ்வாய் எழுதிய தலைவிதியாக எண்ணி மூன்றே நாளில் டிசம்பர் ஆறாம் தேதி முதல் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் செவ்வாயின் பெயர்ச்சி காரணமாக எண்ணி மூன்றே நாளில் உங்களது விதிமாறும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் குருவின் ஆட்சி வீட்டிற்குள் நுழையக்கூடிய செவ்வாய் இந்த வேளையில் கன்னிராசிக்காரர்களுக்கு மாற்றி கொடுக்க போகிறாருங்க. கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ராசியின் அதிபதியான புதனுக்கு சமகிரகமாகவும் ராசிக்கு சகாயமானவராகவும் திகழக்கூடிய செவ்வாய் நவ கிரகங்களிலே அதிரடியான ஆற்றலை வெளிப்படுத்தக்கூடியவராக பார்க்கப்படுகிறார். நவ கிரகங்களிலே அறிவின் அதிபதியாக வித்யாகரகரான புதன் கருதப்படக்கூடிய வேளையில் வீரத்தின் அதிபதியாக வீரத்தின் விளைநிலமாக பார்க்கக்கூடியவர்தான் மங்களக்காரகன் என்று அழைக்கக்கூடிய செவ்வாய். அவர் கொடுக்கக்கூடிய ஆற்றல் எதிரிகளை பந்தாடக்கூடிய அளவிற்கு வீரம் நிறைந்த ஒன்றாக அமையும். அது மட்டுமல்லாது செவ்வாயின் அருள் இருந்தால்தான் திருமணம் உட்பட பல்வேறு வகையான சுபகாரியங்கள் தடையில்லாமல் விரைவாக கைகூடுவதற்கான சந்தர்ப்பம் நிறைவாக கிடைக்கும் என்பதும் யதார்த்தமான உண்மையாக பார்க்கப்படுகிறது. எனவே இந்த தருணத்தில் செவ்வாய் ஆட்சி பலத்தை இழந்தாலும் கூட மிக வலுவாக அவரது நட்பு கிரகமான குருவின் வீட்டிற்குள் நுழைந்திருக்கிறார். இந்த வருடத்தின் இறுதியில் அடுத்த வருடத்தின் துவக்கத்தில் மிக வலுவாக சனியின் ஆட்சி வீட்டிற்குள் நுழைந்து அங்கு உச்ச பலம் பெறுகிறாருங்க. செவ்வாய் உச்ச பலம் பெற போகிறார். எனவே இந்த தருணத்திலிருந்து அதிரடியான மாற்றங்களும் முன்னேற்ற வாய்ப்புகளும் உறுதியாகவே கன்னிராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. எனவே செவ்வாய் எழுதிய தலைவிதி என்பது கன்னிராசிக்காரர்களுடைய வாழ்வில் பல அதிரடியான மாற்றத்தை உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் கன்னிராசிக்காரர்களுடைய வாழ்வில் செவ்வாய் மிக வலுவாக குருவின் ஆட்சி வீட்டிற்குள் நுழைவதால் பல அதிரடியான வாய்ப்புகள் உங்களை தேடி வருகிறது. நவ கிரகங்களிலே மூன்று மற்றும் எட்டாம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் சுகஸ்தானத்திற்குள் வரும் நேரம் என்பது அதிக கவனத்துடன் செயல்பட்டால் விரய செலவுகளையும் பல்வேறு வகையான சங்கடங்களையும் தவிர்த்து சுப விரயங்களாகவும் பல்வேறு வகையில மனதிற்கு மகிழ்ச்சியை இரட்டிப்பாக மாற்றிக் கொடுக்கக்கூடிய வகையில் பல காரியங்களை விரைவாகவும் துரிதமாகவும் சந்திக்கக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே கிடைக்கும் என்பதுதான் யதார்த்தமான உண்மை. அந்த வகையில் பார்க்கும்போது இந்த தருணத்தில் செவ்வாய் மிக வலுவாக மூன்றாம் இடத்திலிருந்து நான்காம் இடமான சுகஸ்தானத்தில் நுழைந்திருக்கிறாருங்க. எனவே அதிக கவனத்துடன் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களில் செயல்படும் போது உடல்நல ஆரோக்கிய தொல்லைகள் உள்ளிட்ட பல்வேறு வகையான பிரச்சனைகள் சிரமங்கள் முற்றிலுமாக நீங்கி நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்றத்தை இந்த தருணத்தில் உறுதியாக சந்திக்க முடியும். வருமானத்திற்கு குறுக்கீடுகள் வந்து கொண்டிருந்த சூழலில் அந்த குறுக்கீடுகள் விலகுவதற்கூடிய வகையில் உங்களுடைய செயல்பாடுகளை துரிதமாக மாற்றக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் உண்டு. பிறரை நம்பி ஒப்படைக்கக்கூடிய பொறுப்புகளில் சற்று கூடுதல் கவனத்துடன் இருந்தால் அந்த பொறுப்புகளில் ஏற்படக்கூடிய சிக்கல்களை தவிர்த்து முன்னேற்றம் நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயமாக கிடைக்கும். அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் பல அற்புதமான முன்னேற்ற வாய்ப்புகளை விரைவாகவும் துரிதமாகவும் ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க செவ்வாய். ஏனென்றால் செவ்வாய் சுகஸ்தானத்தில் இருப்பதால் இந்த வேளையில் விளையாட்டுத்துறை, விவசாயத்துறை, ரியல் எஸ்டேட் துறை, காவல்துறை, மருத்துவத்துறை போன்ற துறை ரீதியான பணிகளில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் அதிரடியான மாற்றமும் முன்னேற்ற வாய்ப்புகளும் குருவின் ஆட்சி வீட்டிற்குள் நுழைந்திருக்கக்கூடிய இந்த வேளையில் கிடைக்க இருக்கிறது. ஆனால் அதே சமயம் அரசியல் சதுரங்கத்தில் அதிக கவனத்துடன் செயல்படுவது வருகின்ற தேர்தலில் வெற்றியை உறுதி செய்யக்கூடிய வகையில் சிறப்பான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். எனவே இந்த தருணத்தை சற்று நிதானத்துடன் அணுகினால் செவ்வாய் எழுதிய தலைவிதி எண்ணி மூன்றே நாளில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் செவ்வாய் சுகஸ்தானத்தில் நுழைந்திருக்கக்கூடிய இந்த வேளையில் உங்கள் விதிமாறும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் நீங்கள் எதிர்பார்த்து நீண்ட நாள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் அற்புதமாக கைகூட போகிறது. எனவே தவறவிடாமல் உறுதியாகவே இந்த தருணத்தை சிறப்பான முறையில் பயன்படுத்தி கொள்ள முயற்சி செய்யுங்கள். கன்னிராசிக்காரர்களுக்கு எதிர்பார்ப்பதை காட்டிலும் அபரிவிதமான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்புகளும் உங்களை தேடி உறுதியாகவே வரும் என்பதில் சந்தேகமே இல்லை. அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் குடும்பம் சார்ந்த பணிகளில் மற்றவர்களின் ஆலோசனையை உதறி தள்ளாமல் அதில் இருக்கக்கூடிய நியாயமான கருத்துக்களை பரிசீலிக்கக்கூடிய விஷயங்களை கருத்தில் கொண்டு சில முடிவுகளை எடுப்பதால் வெற்றி எளிதில் உங்களை தேடி வருவதற்கான சந்தர்ப்பம் உண்டு. இல்லத்தில் நல்ல அமைதியை ஏற்படுத்தக்கூடிய வகையில் பல சுப நிகழ்வுகளை சிறப்பாக மேற்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. மங்களக்காரகனின் அருளால் வீண் விரய செலவுகள் அனைத்தும் சுப விரயங்களாக உறுதியாகவே கன்னிராசிக்காரர்களுக்கு மாறக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது. தொழில்துறை, வியாபாரத்துறையில் எதிர்பார்த்த லாபம் மிகவும் சிறப்பாக உங்களை தேடி வரும் தருணமாக இந்த தருணத்தை மாற்றிக் கொடுக்கிறது. அது மட்டுமல்லாது இந்த வேளையில் ஒரு மங்கள யோகம் உள்ளிட்ட பல்வேறு வகையான யோகங்கள் நிறைவாக கிடைக்கப் போகிறது. எனவே செவ்வாய் எழுதிய தலைவிதி, அதிலும் குறிப்பாக இந்த இடத்திற்கு பிறகு உச்சபலம் பெறப்போகிறார். எனவே இந்த தருணத்திலிருந்தே நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல பல மாற்றங்களை உறுதியாக சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. யோகம் நிறைந்த சந்தர்ப்பங்கள் இந்த தருணத்தில் பல விஷயங்களில் நிறைவாக கிடைக்க போகிறது. எனவே இல்லத்தில் எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல நல்ல சுப நிகழ்வுகளை சிறப்பாக கைகூடக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. காரிய தடைகள் அனைத்தும் தவிடுபடியாகும். முயற்சி செய்யக்கூடிய காரியங்களில் எளிதில் வெற்றி கிடைக்கும். கடமையை சிறப்பாக செய்து பெயர் புகழை பெறுவதோடு மட்டுமல்லாது முயற்சி செய்யக்கூடிய அத்தனை காரியங்களிலும் மிகப்பெரிய அளவிலான வெற்றி வாய்ப்பு உங்களை தேடி வருகிறது. செவ்வாய் மிக வலுவாக குருவின் ஆட்சி வீட்டிற்குள் நுழைந்திருப்பதால் பத்திரப்பதிவு உள்ளிட்ட பல சிக்கல்கள் இந்த தருணத்தில் விலகும். உங்களுடைய பெயரில் அசையும் அசையா சொத்துக்களை வாங்கக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த தருணத்தில் செவ்வாயின் அமைப்பால் நிறைவாக கிடைக்க இருக்கிறது. குறிப்பாக மிகுந்த நன்மை நிறைந்த நற்பலன்களை நிச்சயமாக எதிர்பார்க்கலாம். ஆனால் உடல்நல ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களிலும் கூடுதல் கவனத்துடன் இருக்க வேண்டும். ஏனென்றால் பணிச்சுமையும் அலைச்சலும் அதிகரிப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. எனவே அதில் கூடுதல் கவனத்துடன் இருப்பது நல்லதாக பார்க்கப்படுகிறது. அதோடு மட்டுமல்லாது பல மங்களகரமான காரியங்களை இந்த தருணத்தில் சிறப்பாகவும் செம்மையாகவும் செய்து முடிக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் இந்த தருணத்தில் உறுதியாகவே கிடைக்க இருக்கிறது. தவறவிடாமல் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நீதிமன்ற வழக்குகள் உள்ளிட்டவை சாதகமாக இந்த தருணத்தில் உங்களுக்கு அமைய போகிறது. பழைய பிரச்சனைகளை மாறுபட்ட அணுகுமுறையால் தீர்வு காண்பதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே கன்னிராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. தொழிலில் இந்த தருணத்தில் பல நல்ல முன்னேற்ற வாய்க்க வாய்ப்புகளை நுணுக்கமாக உருவாக்குவதால் தொழில்துறை வியாபாரத்துறையில் நிகர லாபம் உயர்வதோடு மட்டுமல்லாது கொடிகட்டி பறக்கும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் அபரிவிதமான லாபமும் முன்னேற்ற வாய்ப்புகளும் இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது. குறுக்கீடுகள் அனைத்தும் மிகப்பெரிய அளவில் இந்த தருணத்தில் விலகும் தருணமாக பார்க்கப்படுகிறது. பணிபுரியக்கூடிய இடத்தில் கேட்ட சலுகைகள் உங்களை தேடி வரும். பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கு உறுதியாகவே பொறுப்பு அதிகரிக்கும். அரசியல் சதுரங்கத்தில் மிக முக்கியமான நகர்வுகளை ஏற்படுத்தி கொடுப்பதால் நிச்சயமாக கவனத்துடன் எதிர்கொண்டால் அடுத்த வருடத்தின் துவக்கத்தில் உச்சம் பெறக்கூடிய செவ்வாயின் அமைப்பால் இந்த தருணத்திலிருந்தே பல வெற்றிக்கான நல்ல யூகங்களை மேற்கொள்வதோடு வாய்ப்புகளை உருவாக்கும் தருணமாகவும் அமைய போகிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் ஊதிய உயர்வு, பதவி உயர்வு உள்ளிட்ட பல நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது. உங்களுக்கு நிம்மதி பிறக்கக்கூடிய வகையில் பல காரியங்களில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் எளிதில் விலகும் தருணமாக செவ்வாய் எழுதிய தலைவிதி நிச்சயமாக இந்த தருணத்தில் அமைய போகிறது. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள உறுதியாகவே கன்னிராசிக்காரர்கள் இந்த வேளையில் நிச்சயமாக செவ்வாய்க்கு உகந்த நாளாக கருதக்கூடிய செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள முருகப்பெருமான் சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடைதாமதம் தகர்த்தெறியப்பட்டு மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் உங்களது விதிமாறும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் கன்னிராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே கைகூடும் என்பதில் சந்தேகமே வேண்டாம்.